ஹலோ, வாங்க ஒரு குருமா பண்ணுவோம். மாவு சப்பாத்தி பிணைஞ்சி வச்சுருக்கேன். கோதுமை மாவு, பட்டாணி அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு அவிச்சு உடச்சி வச்சுருக்கேன். தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை அப்புறம் போட்டுக்கிறோம். பார்ப்போம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டும். கடுகு பருப்பு போடுவோம். பொரியட்டும். பொரியட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது தட்டி வச்சுருந்தது தான். பச்சை மிளகா போட்டிருக்கேன். வதங்கட்டும். வரேன். வெங்காயம் எல்லாம் போட்டு வச்சுருக்கு. ஏன்னா குருமாவுக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டால் 3 வெங்காயம் போட்டுருக்கேன், பெரிய வெங்காயம். அதனால் உப்பு போட்டுக்குவோம். அப்போ சீக்கிரமாக வந்துடும். அப்புறம் தக்காளியும் போடுவோம். ஒன்றா வதங்கிட்டு கிடக்கும். அது வதங்கி நல்லா வதங்கட்டும். மஞ்சத்தூள், எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதங்கிடணும் வெங்காயம். அதான் அது நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிட்டுனா வாரேன். இப்போ என்ன செஞ்சுருக்கேன் தெரியுமா? லேசாக கொஞ்சம் மஞ்சத்தூளும் இது மல்லித்தூளும் கொஞ்சம் கறி மசாலா பொடியும் போட்டிருக்கேன். ஏன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ல, அது போட்டிருக்கேன். உப்பு அப்புறம் பார்த்துக்கிட்டு காணலைன்னா கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். ஏன்னா ரொம்ப போட்டால் ரொம்ப கச்சிப்போம். அப்புறம் என்ன செய்யலாம், உருளைக்கிழங்கு வச்சுருந்தோம்ல, அதையும் போடுறோம். அவிச்சு உடச்சி வச்சுருந்தேன். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியிருக்குல்ல, ஏன்னா இப்படித்தான் இருக்கணும். ஆனால் ரொம்ப உடச்சிட்டோம்னா கூழ் மாதிரி ஆயிரும். இப்படி வச்சுக்கிட்டோம்னா தான் அது நல்லா சாப்பிட்றதுக்கு இருக்குது. இன்னும் பூரிலாம் சப்பாத்தி தான் பண்ண போகிறேன். அதான் மாவு பிணைஞ்சி வச்சுருக்கேன். பிணையிற காட்டில் இப்போ பட்டாணியை போடுவோம். இந்த எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போடுவோம். போட்டு எல்லாத்தையும் பண்ணி விட்ருவோம்.
இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். தண்ணி ஊற்றணும்ல, கூட முட்டை வச்சா தான் நல்லாயிருக்கும். அப்படி இருக்கட்டும், மூடி வச்சுருவோம். கொஞ்சம் ஊற்றி மூடி வச்சுருவோம், போதும். அது கொதிக்கவும் நல்லா வற்றி நல்லா வந்துடும். ஆல்ரெடி நல்லா அவிச்சாச்சு பட்டாணிலாம், நல்லா வந்துடும். வாரேன். சப்பாத்தி தேய்ச்சி வச்சுருக்கேன். இது மசாலா இறக்கி வச்சுட்டு சுட்டு எடுத்துருவோம். வாரேன். கொதிக்குது. அது கொதித்து நல்லா கட்டியாக வரணும். அது வந்துடும். கொதிச்சோடனே குளுகுளுன்னு வந்துடும். தண்ணி பதமாக தான் இருக்குது. கொதிச்சோடனே சரியாக இருக்கும். மழை மழை கொதிச்சுச்சுன்னா சரியாக இருக்கும். நல்லா கொதிக்குது. கொஞ்சம் பொட்டுக்கடலை நுணுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்குருவோம். போட்டு கிண்டி விடுவோம். அப்போ நம்ம இதெல்லாம் போட்டோம்னா இந்த பொட்டுக்கடலைக்கும் கொஞ்சம் கட்டியாக வந்துடும். அது உரல்லே ஓட்டிக்கிடுச்சு கொஞ்சம் நாளை. அது இது பண்ண இது பண்ண அது சரியாக வந்துடும். குழுகுழுன்னு ஆயிரும். கடலை பொட்டுக்கடலை போட்டுக்கோமா, அதனால் குழுகுழுன்னு ஆயிரும். இன்னும் சத்து இருக்கட்டும், ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். சப்பாத்தி தேய்ச்சி வச்சுருந்தோம்ல, இதை இறக்கி வச்சுட்டு சப்பாத்தி தேய்ச்சி வச்சுருந்தோம்ல, அதை சுட்டு எடுத்துட்டு அப்புறம் பார்ப்போம். வாரேன் வாரேன், இறக்கிட்டு பார்ப்போம்.